மாட்டு வண்டிலில் கொண்டு செல்லப்பட்ட நல்லூர் கந்தசுவாமி ஆலய காளாஞ்சி! கொழும்பு துறைமுக நகரத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள பிரம்மாண்டமான திட்டம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் உடல்நலம் பாதிப்பு. துலாஞ்சன ஏக்கநாயக்க உலக சாதனை படைத்தார். பெனால்டி இல்லாத அதிக கோல் அடித்து மெஸ்ஸி சாதனை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் வைபவம் இன்று இடம்பெற்றுள்ளது. வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பந்தற்கால் நாட்டுதல் நடைபெற்று பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் மரபுடையவர்களுக்கான காளாஞ்சி மாட்டு வண்டில் மூலம் நல்லூரிலிருந்து கல்வியங்காட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கலாச்சார முறைப்படி பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் கையளிக்கப்பட்டன. ஆலயத்தின் பெருந்திருவிழா இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. கொழும்பு துறைமுக நகரத்தில் ஐநூற்று நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான முதலீட்டில் பெரிய அளவிலான கட்டுமான திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. லண்டனின் பிக் பென்னால் ஈர்க்கப்பட்ட பதினைந்து மீட்டர் பிரம்மாண்ட கடிகாரத்துடன் கூடிய உலகின் மிகப்பெரிய கலைப்படைப்பாக மாறக்கூடிய ஒன்றை காண்பிப்பதே இதன் நோக்கமாகும். இது கின்னஸ் உலக சாதனைகளின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்கப்படும். கிளாக்ஸ்பின் டவர்ஸ் என பெயரிடப்பட்ட இந்த திட்டம் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து வரி விலக்குகளை பெற்ற துறைமுக நகரத்தின் நான்கு முக்கிய மேம்பாடுகளில் ஒன்றாகும். நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட அண்மைய அரசாங்க வர்த்தமானி அறிவிப்புகளின்படி வருமான வரி, வாட், சுரங்க வரி மற்றும் பிற வரிகளிலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் வரையான நிவாரணம் இதில் அடங்குகின்றது. இரட்டை கோபுரங்கள், ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்புகள், ஏழு நட்சத்திர ஹோட்டல்கள், சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் பிரீமியம் அலுவலக இடம் ஆகியவை இந்த திட்டத்தில் இடம்பெறும். தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக வடக்கு, வடமத்திய, வடமேல் மத்திய மாகாண, தென் மாகாண, சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பத்தைந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு மீனவர்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சிலாபம் முதல் கொழும்பூடாக காலி வரையிலும், மன்னார் முதல் காங்கேசன்துறை ஊடாக திருகோணமலை வரையிலும் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. உணவு ஒவ்வாமை காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எழுபத்தைந்து வயதான நெத்தன்யாகு குடல் அழற்சி, நீரிழிவு ஆகிய நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் நரம்பு வழியாக திரவங்களை பெறுகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெத்தன்யாகு உடல்நலத்தில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் வீட்டிலிருந்தே மூன்று நாட்கள் பணிபுரிவார் எனவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
தாய்லாந்தில் நடந்த உலக எடை தூக்கும் சாம்பியன்ஷிப்பில் தொன்னூற்றி ஐந்து கிலோ பிரிவில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு தசம் ஐந்து கிலோ ஹேக் லிப்ட் மூலம் துலாஞ்சன சிவாங்க ஏக்கநாயக்க புதிய உலக சாதனை படைத்தார். இங்க்லைன் பெஞ்ச் பிரஸின் ஒட்டுமொத்த சாம்பியனாக தங்கத்தையும் வெள்ளியையும் வென்றார். உதைபந்தாட்டத்தில் பெனால்டி இல்லாமல் அதிக கோல்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை அர்ஜென்டினா அணியின் நட்சத்திர கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி படைத்துள்ளார். போர்த்துகல் அணியின் நட்சத்திர வீரரான கிறிஸ்டியானோ எழுநூற்று அறுபத்தி மூன்று கோல்கள் அடித்து முதலிடத்தில் இருந்தார். எழுநூற்று அறுபத்தி நான்கு கோல்கள் அடித்த மெஸ்ஸி ரொனால்டோவை பின்னுக்கு தள்ளினார். மேஜர் லீக் கால்பந்து தொடரில் நியூயார்க் ரெட் புல்ஸ் அணிக்கு எதிராக நேற்று இடம்பெற்ற போட்டியில் லியோனல் மெஸ்ஸி தலைமையிலான இன்டர் மியாமி அணி ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த போட்டியில் அறுபதாவது நிமிடத்திலும் எழுபத்தைந்தாவது நிமிடத்திலும் மெஸ்ஸி இரண்டு கோல்களை அடித்தார். இதன் மூலம் லியோனல் மெஸ்ஸி பெனால்டி இல்லாமல் அதிக கோல்கள் அடித்தவர்கள் பட்டியலில் போர்த்துகல் அணியின் வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோவை முந்தியுள்ளார்.